ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடி அமாவாசை தினமானது 2024வது வருடத்தில் எப்பொழுது வருகிறது, அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நேரமும் தேதியும் குறித்து இப்போ நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம் வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்றால் அன்றைய தினத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாட்டை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதங்களில் 4வது மாதமாக ஆடி மாதம் இருக்கும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு புனிதமான மாதமாகவே சொல்லப்படுது. காரணம் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே இறை வழிபாடு அதிகமான விசேஷங்கள் நிறைந்திருக்கும். அதிலும் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. இந்த ஆடியில் வரக்கூடிய அமாவாசை தினம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலுமே இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய விரதத்தை கடைபிடிப்பது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. காரணம், இது வந்து ஆடியில் தட்சிணாய புண்ணிய காலம் வந்து துவங்க ஆரம்பிக்கிறதுனால பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காகவே பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் மாதமாகவே இந்த ஆடி மாதம் வந்து இருக்குது. அதனால தான் அமாவாசையில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை நம்ம முன்னோர்கள் நேரடியாகவே ஏற்பதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. சரி, இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2024 அன்று வருகின்றது. இந்த நாட்காட்டியில் குறிப்பிடத்தக்க அமாவாசை தினமானது ஆடி அமாவாசையாகவே அனுசரிக்கப்படுது. இந்த புனித நாளில் தொடக்கத்தை குறிக்கக்கூடிய அமாவாசை திதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2024 மாலை 4:42 மணிக்கு வந்து நிறைவடைகின்றது. ஆகையினால ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் வந்து திதி கொடுப்பதற்கும் முன்னோர்களுக்குரிய வழிபாடுகளை செய்வதற்கும் பயன்படுத்தி கொள்வது நல்லது. படையல் போடக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரைக்குமே யமகண்ட நேரம். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் 1:30 மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்பு. காகத்திற்கு சாதம் வைப்பது பகல் 1:30 மணிக்கு பிறகு வைக்கலாம். இந்த நாளில் குலதெய்வங்களை வணங்கி வழிபடுவதன் மூலம் முன்னோர்களுடைய சுமைகளில் இருந்து விடுபடலாம். ஆடி அமாவாசை போது கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த அமாவாசை தினத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா முன்னோர்களை வழிபடுவதற்கு உகந்தது. அது மட்டும் இல்லாமல் அம்மன் தெய்வங்களை, அதாவது பெண் தெய்வங்களை வழிபடுவதற்கு உரிய மாதம் ஆடி ஞாயிறு. இப்போது விசேஷமாக வந்து அம்மன்களுக்கு வழிபாடுகள் செய்யக்கூடியது இருக்குது. அதனால் நம்ம ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்வது சால சிறந்தது. இந்த நாளில் கண்டிப்பாக வந்து தானம் செய்வது மிக மிக நல்லது. ஏன்னா இந்த நாளில் நம்ம தானம் செய்யும் பொழுது அது நமது குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை அதிகரிக்குமா. அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பது முன்னோர்களை மகிழ்ச்சியாக்குவதற்கு ஒரு எளிய வழின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அன்று பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு இது எல்லாமே நல்லா ஊற வச்சு வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன்னா அந்த பசுமாட்டில் தான் எல்லா தெய்வங்களும் வாசம் புரிவதாகவே ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா? இந்த நாளில் நம்ம வந்து இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் அன்றைய தினம் வந்து வயதான மூத்தவர்களுக்கு நம்ம வந்து ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் ஆண்கள் வந்து தங்களுடைய தாய், தந்தை, மனைவி போன்றவர்கள் இறந்த பிறகு அவர்களை நினைத்து அமாவாசை தினத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவனை இழந்தவர்கள் மட்டுமே இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ள முடியும். வேறு யாருமே இந்த விரதத்தை வந்து இருக்க முடியாது. இந்த நாளில் முடி வெட்டுவதையோ நகங்கள் வெட்டுவதையோ போன்ற செயல்களை நம்ம ஈடுபடக்கூடாது. சுமங்கலி பெண்கள் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு தான் அமாவாசை விரதத்திற்குரிய சமையலையே செய்யணுமா. அமாவாசை தினத்தன்று வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை நாம் தவிர்த்து கொள்வது நல்லது. ஆண் வாரிசு இல்லாத பெற்றோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய பெண் பிள்ளைகள் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் அன்றைய தினம் அகத்துக்கீரையை பசுமாட்டிற்கு வாங்கி தரலாம். அதே போல் பசுமாட்டிற்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் இது அனைத்தையுமே நம்ம வாங்கி கொடுப்பதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் பண வரவையும் செல்வ செழிப்பையும் நாம் வந்து பெருக்கிக் கொள்ள முடியும். இதனால் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். நம்முடைய முன்னோர்களை நினைத்து இந்த முறையில் வழிபாடு செய்வதன் மூலம் நம் கர்ம வினைகளும் நீங்குவதற்குரிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தொடர்ந்து வரக்கூடிய தடைப்பட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகரமாகவே நடைபெறும். வரக்கூடிய ஆடி அமாவாசையில் எளிமையான முறையில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.